தேவனுடைய சொந்த தேசம் என்று சொல்லப்படக்கூடியதான இஸ்ரவேல் தேசத்துல இன்றைக்கு வரைக்கும் ஆலயம் இல்லை என்பது நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக தானே இருக்கிறது. சரி, ஏன் இன்னைக்கு வரைக்கும் ஆலயம் இல்லை? ஏன் அவங்களால கட்ட முடியாதா? கட்ட முடியும். அதை குறித்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். சரி, முதலாவது இஸ்ரவேல் தேசத்தில் இருந்த ஆலயத்தை குறித்ததான சில வரலாறுகளை நீங்க தெரிந்து கொள்ளுங்க. ஆலயம் அப்படின்னு முத முத கிடையாதுங்க, ஆசரிப்பு கூடாரம் என்று தான் இருந்தது. இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு கானான் தேசத்துக்கு போனாங்க பார்த்தீங்களா? அந்த வனாந்தரத்துல தான் தேவன் ஆசரிப்பு கூடாரத்தை கொடுத்தார். அப்ப இஸ்ரவேல் தேசத்துல இவங்க நடந்து போகும் பொழுது இந்த ஆசரிப்பு கூடாரத்தை அப்படியே அப்பப்பொழுது என்ன செய்வாங்கன்னா, அதை பெயர்த்து எடுத்து கொண்டு போய் திடீர்னு ஒரு இடத்துல ஆண்டவர் சொன்னார்னா அங்கே ஆசரிப்பு கூடாரத்தை போட்டு அங்கே இவங்க வழிபாடுகளை நடத்தி கொண்டிருந்தார்கள். எப்ப இவங்க கானான் தேசத்துக்கு போனாங்களோ, முதல் தேவனுடைய ஆசரிப்பு கூடாரம் நிரந்தரமாய் ஸ்தாபிக்கப்பட்டது சீலோ என்கிற ஒரு இடத்துல. பாருங்க வசனம் என்ன சொல்லுதுன்னு, யோசுவா 18:1, இஸ்ரவேல் புத்திரரின் சபையெல்லாம் சீலோவிலே கூடி அங்கே ஆசரிப்பு கூடாரத்தை நிறுத்தினார்கள், தேசம் அவர்கள் வசமாயிற்று. இப்ப நிரந்தரமாக முதலாவது தேவனுடைய ஆசரிப்பு கூடாரம் சீலோவில் தான் ஸ்தாபிக்கப்பட்டது. அங்குதான் இவங்க கர்த்தருடைய பெட்டியை வைத்திருந்தாங்க, அங்கதான் பலி செலுத்தினார்கள். ஆனால் நாட்கள் சென்றது, பெலிஸ்தியர்கள் அந்த பெட்டியை அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க சண்டையில. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போனதுனால கர்த்தருடைய மகிமை அற்று போயிற்று. 1 சாமுவேல் புஸ்தகத்துல முதல் 6 அதிகாரம் இதை குறித்து தான் பேசுகிறது. மீண்டும் என்ன நடந்தது? இரண்டாவது ஆசரிப்பு கூடாரம் நிரந்தரமாக ஸ்தாபிக்கப்பட்டது சீலோவில இல்ல, எருசலேம்ல. தாவீது என்ன பண்ணாருன்னா, அரியணையில ஏறின உடனே தாவீது தேவனுடைய பெட்டியை நம்ம எடுத்துட்டு வந்துடலாம்னு முடிவு பண்ணிட்டு எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் தூக்கிட்டு வர்றாங்க. என்ன, கர்த்தருடைய வசனத்தின்படி செய்யாம நல்ல ரதத்துல வச்சு தூக்கிட்டு வந்து பெரிய பிரச்சனைகளை சந்தித்தாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் மீண்டும் அவர்கள் வேத வசனத்தின்படி ஆசாரியர்களை கொண்டு சுமந்து கொண்டு வந்து எருசலேமிலே அங்கே ஆசரிப்பு கூடாரத்தை நிறுவுகிறதை பார்க்கிறோம். ஸோ முதல்ல சீலோவிலே நிறுவப்பட்டது. நம்பர் 2 ஆசரிப்பு கூடாரம் எருசலேமிலே அங்கு ஸ்தாபிக்கப்பட்டது. நம்பர் 3 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம். தாவீது தன்னுடைய வீட்டில் படுத்துக்கொண்டு யோசித்துக் கொண்டிருக்கிறார், நான் இந்த மாதிரி கேதுரு மரத்துல வாசம் பண்ணி கொண்டிருக்கிறேன், ஆனா கர்த்தருடைய பெட்டி திரைகளுக்குள்ளாக அல்லவா இருக்கிறது, அப்ப நான் என்ன செய்வேன், பெரிய ஆலயத்தை கட்டுவேன்னு சொல்றாரு. ஆண்டவர் சொன்னாரு, நீ கட்ட மாட்ட, உன்னுடைய குமாரன் வேண்டுமானாலும் எனக்கு ஆலயத்தை கட்டுவான். ஸோ 4ஆம் புஸ்தகத்துல நாம தெளிவாய் வாசிக்கிறோம், தேவனுடைய ஆசரிப்பு கூடாரம் நீக்கப்பட்டு அது ஆலயமாக அங்கு உருமாற்றம் அடைகிறது நம்ம பார்க்கிறோம். அப்ப முதலாவது ஆலயம் என்கிற ஒரு சொல் அல்லது ஆலயம் அப்படிங்கிற ஒன்ன சாலமோன் ராஜா தான் கட்டுறாரு. எங்கே வாசிக்கிறோம்? 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரத்துல இதை குறித்த தெளிவான விளக்கங்கள் இருக்கின்றன. சரி, அந்த ஆலயத்திற்கு என்ன ஆச்சுங்க? அந்த ஆலயம் எப்பொழுது கர்த்தருடைய பிள்ளைகள் அல்லது தேவனுடைய ஜனங்கள் விசுவாசத்தை விட்டு வழி விலகினார்களோ அந்த நிமிஷமே அந்த ஆலயத்தை தேவன் கைவிட்டார். என்ன நடந்துச்சு?
கிபி 586 படையெடுத்து வந்ததான நெபுகாத் நேச்சார் 3 தவணைகளாக படையெடுத்து வந்து தேவனுடைய ஆலயத்தை சுட்டெரித்தார். தேவனுடைய ஆலயம் இடிக்கப்பட்டு போனது. 2 ராஜாக்கள் புஸ்தகத்தினுடைய முழு சாரம்சங்களும் இதுதான். கடைசி தேவனுடைய ஆலயம் அழிக்கப்படுகிறதைத்தான் நாம் அங்கு பார்க்கிறோம். அப்ப அழிக்கப்பட்ட தேவாலயத்திற்கு என்ன ஆனது? மீண்டும் அது கட்டப்பட்டதா? எஸ், அப்கோர்ஸ், மீண்டும் கட்டப்பட்டது. vedhagamத்தினுடைய வரலாறு அதைத்தான் பேசுகிறது. நீங்க எஸ்ரா நெகேமியா புஸ்தகத்தை தயவு செய்து பொறுமையாக நிதானமாக வாசிங்க. அப்ப தேவனுடைய ஆலயம் அங்கு எப்படி மீண்டும் எழுப்பப்படுகிறது என்பதை குறித்ததான சத்தியங்கள் விளக்கப்பட்டிருக்கின்றன. செருபாபேல் அப்படின்னு ஒரு நபரை தேவன் பாபிலோன் தேசத்தில் எழுப்புகிறார். அந்த செருபாபேல் வந்து தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறார். மொத்தம் 3 மக்களை தேவன் பயன்படுத்துகிறார்: செருபாபேல், எஸ்ரா, நெகேமியா. செருபாபேல் என்ன செய்கிறார் என்று சொன்னால் இடிக்கப்பட்ட தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறார். எஸ்ரா என்ன செய்கிறார் என்று சொன்னால் அந்த ஆலயத்துல ஆசாரியர்களை கட்டுகிறார். பலி செலுத்த வேண்டும் அல்லவா, ஆசாரியர்களை அவர் கட்டுகிறார். நெகேமியா என்ன செய்கிறார் என்று சொன்னால் தேவ ஆலயத்திற்கு வெளியே இருக்கக்கூடியதான அலங்கங்களை எல்லாம் அவர் கட்டுகிறார். அப்ப மீண்டுமாய் தேவனுடைய ஆலயம் அங்கு ஸ்தாபிக்கப்படுகிறது. இப்ப வரிசையா எத்தனை நம்ம பார்த்தோம்? சீலோவிலே ஒரு ஆசரிப்பு கூடாரம். நம்பர் 2, அது எருசலேமுக்கு மாற்றப்படுகிறது. நம்பர் 3, அதே எருசலேமிலே சாலமோன் ராஜா தேவாலயத்தை கட்டுகிறார். நம்பர் 4, அந்த ஆலயம் இடிக்கப்படுகிறது. இப்ப செருபாபேல் மீண்டும் அந்த ஆலயத்தை கட்டி இருக்கிறார். அப்ப 3 முறை இடிக்கப்பட்டு 4வது முறை இந்த ஆலயம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. சரி, அந்த ஆலயம் என்ன ஆயிற்று? அந்த ஆலயத்தை கிபி 250 அல்லது 2ஆம் நூற்றாண்டின் காலகட்டங்களிலே ஆன்டியோக்கஸ் எபிபனஸ் என்று சொல்லக்கூடியதான ஒரு மன்னன், அவன் யூதா தேசத்திற்கு வந்து எருசலேமை முற்றுகையிட்டு அங்கு தேவ ஆலயத்துல சில இடங்களை இடிக்கவும் அங்கு பன்றியை பலியிடவும் செய்கிறான். அப்ப பாருங்க, எத்தனை முறை தேவனுடைய ஆலயம் சேதப்பட்டிருக்கு பாருங்க. அப்ப மீண்டும் அந்த ஆலயம் புதுப்பிக்கப்பட்டதா? ஆமா, அதைத்தான் மிக பிரம்மாண்டமாக ஏரோது ராஜா புதுப்பிக்கிறார். 44 வருடங்கள் தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறார். சாலமோன் ராஜா தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு 7 வருடங்களை எடுத்துக்கொண்டார். ஆனால் ஏரோது ராஜா தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு 44 வருடங்களை எடுத்துக்கொண்டார். ஏன்னா இவ்வளவு மிக பிரம்மாண்டமாய் கட்டுவதற்கு அத்தனை வருடங்கள் தேவைப்பட்டிருக்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த தேவாலயத்திற்கு என்ன ஆயிற்று? அந்த தேவாலயமும் இடிபட்டு போனது. அதை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய தீர்க்க தரிசனத்தின் மூலமாகவே வெளிப்படுத்தினார். ஆண்டவர்கிட்ட போய் காமிச்சாங்க, ஆண்டவரே இந்த தேவாலயத்தை பார்த்தீங்களா, இதை கட்டுறதுக்கு 44 வருஷம் ஆச்சு அப்படின்னு. உடனே ஆண்டவர் சொன்னாரு, அப்படியா, இதுல ஒரு கல் ஒரு மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு அது இடிக்கப்பட்டு போகும் என்று சொன்னார். அப்ப இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறமாக கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு அப்புறம், அதாவது கிபி 70ஆம் நூற்றாண்டிலே தீத்துராயன் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னன் யூதாவை சிறைபிடித்து ஒட்டுமொத்தமாக அந்த தேவாலயத்தை இடித்து போடுகிறதாக வரலாற்றிலே நாம் வாசிக்க முடியும். ஆக மொத்தத்துல இப்ப மீண்டும் அந்த தேவாலயம் புதுப்பிக்கப்படுமா? புதுப்பிக்கப்பட்டதா?
அன்றைக்கு இடித்து போட்ட அந்த தேவனுடைய ஆலயம் இன்றைக்கு வரைக்கும் புதுப்பிக்கப்படவில்லை, மீண்டும் கட்டப்படவில்லை. ஏன்? அன்றைக்கு சாலமோன் ராஜா தேவாலயம் இடிக்கப்பட்ட உடனே தேவன் மீண்டும் தேவனுடைய ஆலயத்தை கட்ட வந்து அனுமதிச்சிட்டார். எவ்வளவு கேப் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 70 வருஷம் கேப்ல மீண்டும் வந்துட்டாங்க. கிமு 2ஆம் நூற்றாண்டில் ஆன்டியோகஸ் எபிபனஸ் என்ற மன்னனால் சேதப்படுத்தப்பட்டதான தேவாலயம் சில நூறு ஆண்டுகளுக்குள்ளாகவே புதுப்பிக்கப்பட்டு விட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா, ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு இது முழுவதுமாய் இடிக்கப்பட்டு போகும் என்று சொன்னார். பார்த்தீங்களா? அந்த தேவாலயம் மாத்திரம் ஏன் இன்னைக்கு வரைக்கும் புதுப்பிக்கப்படாமல் இருக்கிறது, கட்டப்படாமல் இருக்கிறது? தேவன் அந்த ஆலயத்தை கட்டுவதற்கு உதவி செய்வாரா? மீண்டும் இஸ்ரவேலில் தேவனுடைய ஆலயம் கட்டப்படுமா? அப்படி இஸ்ரவேலுடைய ஆலயம் கட்டப்படுவது தேவனுடைய சித்தமா? இதை குறித்து அடுத்த பதிவில் நாம பார்க்க போறோம். உங்களுக்கு இந்த வீடியோ தொடர்ந்து வரணும்னு சொன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். Thank you. God bless you.